சக்தி வரணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா நீங்க டெய்லி நைட் படுக்க போறீங்கல்ல எல்லா வேலையும் முடிச்சிட்டு பெட்ல அப்படி படுக்க போறீங்கல்ல அப்படி முன்னால கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு டூ மினிட்ஸ் உட்காந்து அன்னைக்கு காலையில இருந்து என்ன நினைஞ்சோ அதை அப்படியே ஒரு தடவை நினைச்சு பாருங்க காலையில் எழுச்சா எழுந்துச்சோன்னு மோட்டர் போடட்டாங்க அப்புறம் போய் மோட்டர் போட போனால் மோட்டர் போட்டு கொஞ்சம் நேரத்தில் கரண்ட் கட்டாச்சு அப்புறம் வந்து பள்ளவெளிக்குன்னா அதுக்குள்ளே ஸ்கூல் லேட் ஆச்சு அதுக்கு மழை பெஞ்சிச்சு ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படி கால காலை ஆஃபீஸ் போனால் அங்கே கொண்டு லேட் ஆச்சு அங்கே திட்டாங்க மத்தியில் லஞ்சம் லஞ்சில் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தா இப்படி எல்லாம் இது எல்லாத்தையும் யோசிச்சு படுங்க இந்த மாதிரி மூணு மாதம் செஞ்சால் மூளை ட்ரெயின் ஆகிடுன்னு சொல்கிறோம் மூளையை ட்ரெயின் பண்ண கற்றுக்கிறது தான் மிகப்பெரிய கலை அப்படி ட்ரெயின் பண்ணுறதுக்கான டிப்ஸை கொடுக்கறது தான் புத்தகம் நீங்கள் எந்த புத்தகம் படித்தாலும் உங்கள் மூளை ட்ரெயின் ஆகும் அதான் உண்டு உடம்பு நல்லா ஆகணும்னா எங்கே போகிறீங்க ஜிம்முக்கு போகிறீங்க இல்லையா மனசும் மூளையும் நல்லா புத்தக தான் ஒரு மனிதனை உயர்த்தும் எல்லாம் யோசித்து பாருங்கள் இந்த உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் நடக்குது எல்லா விஷயம் டெய்லி ஒரு புத்தகம் எடுத்தால் அந்த புத்தகத்தில் எனக்கு தெரியாதது இருக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறேன் நினைக்காது ஏதாவது ஒரு விஷயம் உண்மையிலேயே நம்ம மனக்குள்ளே இருக்கும் எதில் இருந்து கற்றுக்கலாம் எதுகிட்ட இருந்து கற்றுக்கலாம் அதான் இன்வால்மெண்ட்டு தான் முக்கியம்